Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் பஞ்சு போல அவல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஈஸியான sweet snack recipe. Evening snack இந்த sweet pidi kozhukattai செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அவல் வச்சு இந்த அவல் ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு அரைக்க தேவையில்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக இந்த கொழுக்கட்டையை ஈவினிங் snack சட்டுன்னு செஞ்சிடலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் நான் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து விட்டுக்கணும். அவலை வறுத்துட்டு அரைக்கும்போது அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இனிப்பு கொழுக்கட்டையை சிகப்பு அவல்லையும் செய்யலாம். அவல் நல்லா வறுபட்டுச்சு. பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா துருவின தேங்காய் 1/4 கப் அளவு சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நெய்யில் தேங்காயை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நெய்யில் வதக்கிட்டும் கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயை துருவிட்டு அப்படியே கூட சேர்த்து கொழுக்கட்டை செய்யலாம். தேங்காய் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். எந்த கப்பில் அவல் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கணும். உருண்டை வெல்லம் எடுத்திருக்கனால கல்மண் தூசி இருக்கும். வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். பாகு பதம் பார்க்க தேவையில்லை. நாட்டு சர்க்கரை எடுத்தோம்னா அப்படியே சேர்த்துக்கலாம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டியில் வடிச்சு எடுத்துக்கணும். வடிகட்டின வெள்ளை தண்ணியை கடாயில் சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். வெள்ளை தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா நைஸாக அரைச்சி வச்சிருக்க அவலை சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அரைச்சி வச்சிருக்க அவல் மாவை சேர்த்துக்கங்க. கையெடுக்காம நல்லா கலந்து விட்டுறணும். சர்க்கரை தண்ணியும் அவலும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. ஒரு கப்பளவு அவலுக்கு 3/4 கப்பளவு வெல்லம் இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு கப்பளவு அவலுக்கு ஒரு கப்பளவு வெல்லம் சேர்த்திங்கன்னா kolukattai இன்னும் நல்லா தித்திப்பாக இருக்கும். நெய்யில் வதக்கி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கணும். தேங்காய் அவல் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த வெள்ளை தண்ணி வற்றி மாவு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு திரண்டு வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுருங்க. ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கங்க. எந்தளவு உங்களுக்கு kolukattai பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். உருண்டையாக உருட்டினதுக்கு அப்புறமா அழுத்தி பிடிச்சோம்னா பிடி kolukattai ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே ஈஸியான sweet snack recipe. Evening டயத்தில் இந்த மாதிரி இனிப்பு kolukattai செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு நம்ம பிடிச்சு வச்சிருக்க kolukattai எல்லாத்தையும் வச்சிடலாம். பாத்திரத்தில் தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா kolukattai தட்டை உள்ளே வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும்.
பஞ்சு போல அவல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை சாப்பிட்டா ரெடி ஆயிருச்சு.
ஈஸியான sweet snack ரெசிபியான இன்ஸ்டன்ட் இனிப்பு பிடி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.